வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN financial மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். முக்கியமான அறிவிப்பு: வங்கி ஏல சொத்துக்களை வாங்கி விற்பனை செய்து லாபம் ஈட்ட நீங்கள் தயாரா? இப்போதே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN eight one double two four one four six five two. என்னுடைய தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நான் உடனடியாக பதிலளிப்பேன். வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம், எளிதானது. அழைக்கவும் eight one double two four one four six five two. உறவினர்கள், நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வங்கி ஏல சொத்துக்களை வாங்க விரும்பினால் எங்கள் பெயரை சொல்லவும், உங்கள் வெகுமதியை பெறுங்கள். சீரியல் நம்பர் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்று வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தேழு புள்ளி அஞ்சு சதுரடி, ஓரிக்கை, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏழாம் தேதி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு முப்பத்தி நான்கு லட்சம். சாவி வங்கியில் இருக்குது. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி முப்பத்தஞ்சு சதுரடி பில்டப் ஏரியா, சோழிங்கநல்லூர், சென்னை. ஏழாம் தேதி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு முப்பத்தஞ்சு லட்சம். சீரியல் நம்பர் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு அடுக்குமாடி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி பில்டப் ஏரியா, சோழிங்கநல்லூர். ஏழு தேதி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தி அஞ்சு லட்சம். சாவி வங்கியில் இல்லை. சீரியல் நம்பர் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி பில்டப் ஏரியா, சோழிங்கநல்லூர். ஏழு தேதி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபத்தஞ்சி லட்சம். சாவி வங்கியில் இல்லை. வரிசை எண் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு. வீடு ஆய நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு சதுரடி, மதுராந்தகம். ஏழு தேதி ஒன்பது மார்ச். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஐம்பத்தேழு லட்சம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு சீரியல் நம்பர் அடுக்குமாடி எண்ணூற்றி முப்பது சதுரடி, அம்பத்தூர், சென்னை. ஏழு தேதி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் நாற்பத்தி நாலு லட்சம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி பில்டப் ஏரியா, குன்றத்தூர் தாலுகா. ஏழு தேதி பத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் நாற்பத்தி அஞ்சு லட்சம். சாவி வங்கியில் இல்லை.
ஆயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு வரிசை எண் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு சதுரடி பில்டப் ஏரியா, வரதராஜபுரம், சென்னை. ஏல தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு முப்பத்தஞ்சு லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது வரிசை எண் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரம் சதுரடி பில்டப் ஏரியா, ஆவடி. ஏல தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபத்தாறு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி நாற்பது அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா எண்ணூற்றி இருபது சதுரடி, ஊரப்பாக்கம், சென்னை. ஏல தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எண்ணூறு சதுரடி, நந்திவரம், செங்கல்பட்டு. ஏல தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபத்தெட்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறு ஆயிரம். சாவி வங்கியில் இருக்கு. வரிசை எண் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடுக்குமாடி எண்ணூற்றி இருபத்தாறு சதுரடி பில்டப் ஏரியா, தாம்பரம், சென்னை. ஏழு தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபத்தஞ்சி லட்சத்து இருபது ஆயிரம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு சீரியல் நம்பர் அடுக்குமாடி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு சதுரடி பில்டப் ஏரியா, புட்லூர், திருவள்ளூர். ஏழு தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தஞ்சி லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு சீரியல் நம்பர் அடுக்குமாடி இடத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா ஆயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி, கொரட்டூர், சென்னை. ஏழு தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஐம்பத்தாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு வரிசை எண் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி நூறு சதுரடி பில்டப் ஏரியா, ஆதனூர் கிராமம், குன்றத்தூர். ஏழாம் தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் முப்பத்தாறு லட்சத்து பத்தாயிரம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஐநூற்றம்பத்தேழு சதுரடி பில்டப் ஏரியா, குரோம்பேட்டை, சென்னை. ஏழாம் தேதி ஆறு மார்ச். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் பதினேழு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம். சாவி வங்கியில் இருக்குது. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஆயிரத்தி எண்பத்தாறு சதுரடி பில்டப் ஏரியா, பள்ளிக்கரணை. ஏழு தேதி ஆறு மார்ச். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் நாற்பத்தோரு லட்சத்து முப்பத்தி நான்கு ஆயிரம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. தொள்ளாயிரம் சதுரடி, கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு. ஏழு மார்ச் ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தி நாலு லட்சத்து முப்பதாயிரம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது சீரியல் நம்பர் வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சதுரடி, மறைமலை நகர். ஏழாம் தேதி ஆறு மார்ச்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் மூணு கோடியே பத்து லட்சம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு சதுரடி பில்டப் ஏரியா, காலவாக்கம் ஓஎம்ஆர். ஏழாம் தேதி ஆறு மார்ச். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் அறுபத்தோரு லட்சத்து அறுபத்தி அஞ்சு ஆயிரம். சாவி வங்கியில் உள்ளது. இப்போ ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்று சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு சதுரடி, காலவாக்கம் ஓஎம்ஆர். ஏழாம் தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் அறுபத்தி நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி, மேற்கு மாம்பலம், நாற்பத்தாறு லட்சத்து எண்பதாயிரம். மார்ச் ஏலம், சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு சதுரடி, ஆஞ்சூர், செங்கல்பட்டு. ஏழாம் தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் முப்பத்தஞ்சு லட்சத்து ஏழாயிரம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு வரிசை எண் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு சதுரடி பில்டப் ஏரியா, ஆதனூர், சென்னை. ஏழு தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு முப்பத்தி மூணு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது சதுரடி பில்டப் ஏரியா, காலவாக்கம் ஓஎம்ஆர். ஏழு தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் எழுபத்தாறு லட்சத்து அறுபத்தி அஞ்சு ஆயிரம். சாவி வங்கியில் இல்லைங்க. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறுங்க கட்டடங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி அதாவது வீடு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுரடி, தேனாம்பேட்டை. ஏழு தேதி வந்து ஆறு மார்ச். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு சீரியல் நம்பர் நிலம் மற்றும் கட்டடம்னா வீடு. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொன்று புள்ளி ரெண்டு சதுரடி, வெங்கத்தூர், திருவள்ளூர். ஏழு தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் பதினெட்டு லட்சம். சாவி வங்கியில் இருக்குது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு சீரியல் நம்பர் வணிக அலுவலகம், ஆயிரம் சதுரடி, மவுண்ட் ரோடு, சென்னை. ஏழாம் தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தஞ்சி லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது சீரியல் நம்பர் ரெண்டு அடுக்குமாடிகள், ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி, ஸ்ரீபெரும்புதூர். ஏழாம் தேதி பத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் ஐம்பத்தொம்போது லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி அறுபது கிரவுண்ட் ஃப்ளோர்ஸ் ஒன் கட்டிடம், மூவாயிரத்தி இரநூறு சதுரடி, கீழ்ப்பாக்கம். ஏழாம் தேதி பத்து மார்ச். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு ரெண்டு கோடியே நாற்பது லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொன்று சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு சதுரடி பில்டப் ஏரியா, குன்றத்தூர், சென்னை. ஏழாம் தேதி பத்து மார்ச். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் அறுபத்தி ரெண்டு லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு டூப்ளெக்ஸ் வீடு, ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு சதுரடி வந்து இது மயிலாப்பூர், சென்னை பதிமூணு மார்ச். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் ரெண்டு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம். சாவி வங்கியில் இல்லைங்க. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு வரிசை எண், இணைக்கப்பட்ட அடுக்குமாடி, தொள்ளாயிரத்தி எழுபது சதுரடி, டி நகர், சென்னை. ஏழு தேதி இருபத்தஞ்சி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸு தொண்ணூற்றி மூணு லட்சம். சாவி வங்கியில் இல்லை. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு வில்லா, கிரவுண்ட் ப்ளஸ் டூ, ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலு சதுரடி, வேப்பேரி, சென்னை. ஏழு தேதி ஏழு மார்ச். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் ரெண்டு கோடி எண்பத்தி மூணு லட்சம். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி சீரியல் நம்பர் வீடு மற்றும் நிலம், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்பது சதுரடி, திருவொற்றியூர், சென்னை. ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் ஒரு கோடி ஐம்பத்தாறு லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தாறு எல்ஐஜி அடுக்குமாடி, நானூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி, சோழிங்கநல்லூர், சென்னை. ஏழு தேதி இருபத்தி நாலு மார்ச். வங்கி விலை வந்து பதினஞ்சு லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தேழு நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நாலாயிரத்தி எண்ணூறு சதுரடி, ஸ்ரீபெரும்புதூர். ஏழாம் தேதி இருபத்தி நாலு மார்ச். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் எழுபத்தேழு லட்சத்தி எழுபத்தாறாயிரம். சாவி வங்கியில் உள்ளது. எங்களிடம் க கடன் உதவி கிடைக்கும். அதாவது நான் இப்போ இந்த போ சொல்லியிருக்கேன், இந்த ப்ராப்பர்ட்டி லிஸ்ட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வேணால் நீங்கள் என்னை கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு முடிச்சு தரேன். மேலும் வங்கி கடனும் ஏற்பாடு பண்ணி தரேன். அப்புறம் ப்ராப்பர்ட்டி என்கிட்ட வாங்கினா மட்டும்தான் நான் லோன் அரேஞ்ச் பண்ணி தருவேன்னு கிடையாதுங்க. நீங்கள் ப்ராப்பர்ட்டி யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்கோங்க. லோன் மட்டும் வேணாலும் நீங்கள் என்னை அப்ரோச், வங்கி லோன் வேணாலும் நீங்கள் என்னை அப்ரோச் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு, ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. மொபைல் நம்பர் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணைன்னு ஒரு வாட்ஸ்அப் போடுங்க, நான் உங்களுக்கு தொடர்பு கொள்வேன். ஏன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ வந்து சொத்து தேவைப்படாமல் இருக்கலாம், இல்லைன்னா வங்கி கடன் தேவைப்படாமல் இருக்கலாம், பிற்காலத்தில் தேவைப்படலாம். அந்த நேரத்தில் என்னுடைய சே என்னுடைய நம்பர் தேடி அலைய வேண்டாம். அதனால் நீங்கள் மறக்காமல் நீங்கள் ச இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு அப்டேட்டும் வந்துகிட்ருக்கும். நீங்கள் ஈஸியாகவும் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை தருகிறோம். அப்புறம் ஏன் எங்கள் வீடியோக்களை லைக் செய்யணும், அது உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணால் மட்டும்தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுளில் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். அந்த ஒரு காரணத்தினால தான் உங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். உங்களுக்கு விருப்பமானவற்றை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.